ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறாங்க. நிறைய அவர் அங்க நல்ல கேள்வி கேட்டாங்க. 50 ஆண்டுகளுக்கு முன்னால் காந்திஜி சொன்னது, கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்திருந்தால் நீங்கள் மேடை போட்டு பிரசங்கம் பண்ண வேண்டியதில்லை, நீங்க டிராக்ஸ் கொடுக்க வேண்டியதில்லை. நமக்கு கொடுக்குற டிராக்ஸே பலதை மிச்சர் கடைக்கு போட்டுறோம், பண்ற மாதிரி இல்லையா? நிறைய வந்து சேர்ந்துருச்சு. தினம் புக்கா வந்தா என்ன பண்றது, எம்புட்ட படிக்கிறது சொல்றமா இல்லையா? செய்ய வேண்டியது இல்லை. இதோ இந்த அதிகாரி கிறிஸ்தவர் லஞ்சம் வாங்க மாட்டார், அதுவும் லென்த் டேஸ்ல வாங்கவே மாட்டார்.
இல்ல, அப்பத்தான் வாங்கி உடனடியா ஜெபிக்க வரான்.
சொல்லி இருக்கிறோமா? மோசே காலத்துல 10 கற்பனைகள் வார்த்தைகளாக கொடுக்கப்பட்டன. 10 கட்டளைகள், கடவுளின் வார்த்தைகள் 10 கட்டளைகள். ஆனால் ஆண்டவர் ரெண்டா சுருக்கினார். தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர், அவரே நீ நேசிக்கணும். அடுத்தது உன்னை போல் பிறனை. ரெண்டு தான் கொடுத்தார். 10 ரெண்டா குறைச்சார். இதை இன்னும் நீங்க குறைக்கலாம், ஏன்னா எல்லாமே குறைஞ்சிக்கிட்டே போகுது, சுருங்கிக்கிட்டே போகுது. குறைக்கலாம் உங்கள் வாழ்க்கையின் மூலமாக. அவர் கிறிஸ்தவர், நிச்சயமாக லஞ்சம் வாங்க மாட்டார், நேர்மையாகத்தான் வாழ்வார் என்று 100 பேருக்கு மத்தியில் ஒருவர் இருந்தால் 100 பேரில் 10 பேர் அசைக்கப்படுவார்களா இல்லையா? ரமணி பாண்டியர் அருமையான கிறிஸ்தவ தாய், தன் மகனுக்கு கல்யாணம் பண்ணும்போது வரதட்சணை வாங்க மாட்டார்கள்
இல்ல இல்ல, மகளுக்கு கொடுத்ததை மகன்கிட்ட இருந்து வாங்குவாங்க.
அப்படின்னு சொல்றதுக்கு உங்களால் முடியுமா முடியாதா? தயவு செய்து யோசித்து பாருங்கள். எங்கேயெல்லாம் கிறிஸ்தவம் வாழ்க்கையாக மாறுகிறதோ அங்கேதான் அது நிலைத்து நிற்கிறது. வார்த்தைகளை வீட்டிலே எழுதி போட்டுவிட்டு இந்த வீட்டில் சமாதானம் இருக்கிறது என்று கணவனும் மனைவியும் சண்டை போட்டுக் கொள்வதனால் வீட்டுக்குள்ளே வருபவர்களுக்கு மகிழ்ச்சியா? 29ஆம் தேதி எங்கேயாவது ஒரு அவர் இண்டிபெண்டன்ட் பாஸ்டர் வந்தா என்ன கஷ்டப்படுறோம். 29ஆம் தேதி ராத்திரி 9 மணிக்கு வந்துடுறாரு. வந்தவருக்கு ஏதாவது கொடுக்கணும். எல்லாரும் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்பாவும் அம்மாவும் மட்டும் கண்ணை திறந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. எம்புட்டு இருக்கு மனுஷன் நேரம் வந்திருக்கிறாரு சொல்றமா இல்லையா?
அவர் நெருக்கடி என்னவோ அந்நேரம் வந்திருக்காரு.
அவர் வாழ்க்கையும் சரியில்லை, நம்ம வாழ்க்கையும் சரியில்லை. உண்மையா இல்லையா? இதையெல்லாம் யோசித்து பாருங்கள். ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன், ரேங்கிங் எது முதலிடம் அப்படின்றது ரேங்கிங்கில் இல்லை, பெர்ஃபார்மன்ஸில் தான் இருக்கிறது. உலக கிரிக்கெட் தரவரிசையிலே ரேங்கிங்கில் இந்தியா 4வது, பங்களாதேஷ் 8வது. ஆனால் பெர்ஃபார்மன்ஸில் பங்களாதேஷ் இந்தியாவை மண்ணைக்கவ வைத்தது என்பது நிதர்சனம். பட்டிமன்றத்துக்கு பேச கூப்பிட்டிருக்காங்க. நீங்கள் பேச்சாளராக வாழ்வதால் தான் உங்களை பேச கூப்பிட்டிருக்கிறார்கள். பேச்சாளராக இல்லாதவங்களை பேச கூடுவாங்களா? எப்படி வாழ்கிறோம் என்பதுதான் முக்கியம். ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்கிறேன். அவர் நல்ல ஒரு கேள்வி கேட்டார். அவர் வாழ்ந்தாரே, வாழ்ந்த போது கூட இருந்த சீடர்கள் எல்லாம் என்ன ஆனார்கள், ஓடிவிட்டார்கள். அவர் நல்ல கேள்வி கேட்டார். ஏன் 3.5 வருஷமாக அவர் சொன்ன அத்தனையும் பார்த்தார்கள், அவர்கள் கேட்டார்கள். கேட்க காதுள்ளவன் கேட்க கடவன். எல்லாரும் கேட்டாங்க. நீ மறுதளிப்பாய்ன்னு சொன்னார். சொன்ன பிறகு அவர் மாட்டேன்னு சொன்னார், ஆனா மறுதளிச்சார். அவர்கள் மனம் எப்போது மாறியது என்றால் சிலுவை மரணத்தை பார்த்த பிறகு மாறியது. சிலுவையில் தொங்கி அவர் ரத்தம் சிந்தினார். இவர்தான் தேவகுமாரன் என்று நூற்றுக்கு அதிபதி அந்த இடத்திலே சொன்னான். அவர் மரணத்தை பார்த்த பிறகு நூற்றுக்கு அதிபதி சொன்னான். அதனால்தான் அவர் எல்லார் காலையும் கழுவினார். லாஸ்ட் சப்பர்ல ராபோஜனத்தில் கால்களை கழுவினார். நீ எவன் ஒருவன் பெரியவனாக இருக்க வேண்டும் என்றால் பணிவிடைக்காரனாக இருக்க வேண்டும் சொன்னார். சொன்னபடி கால்களை கழுவினார். கழுவிட்டு சொன்னார், நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவுங்கள். ஆண்டவர் சொன்னாரா இல்லையா? சொன்னபடி செய்கிறவன் நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராய் இருப்பீர்கள். தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று படித்ததை அவர் மேலே இருந்து சொல்லி காட்டினார். அம்மா அதோ உன் மகன், மகனே அதோ உன் தாய். சொன்னாரா இல்லையா? அத்தனையும் அவர் வாழ்ந்து காட்டினார். அதை வாழ்ந்து காட்டுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா என்பதுதான் கேள்வி. ஒரு நல்ல கிறிஸ்து, நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை என்று திருக்குறள் சொல்லும். நீங்கள் நல்லார் ஒருவராக கிறிஸ்தவராக இருந்தால் நாடு முழுக்க கிறிஸ்தவம் எப்பயோ பரவி இருக்கும். அனாவசியமான பிரச்சனைகளே இருந்திருக்காது. அது பரவுகிறதா இல்லையா என்பது அல்ல. இந்த மண்ணில் இருந்த ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த மண்ணில் இருந்த எத்தனையோ நல்ல பாதிரியார்கள் இருந்திருக்கிறார்கள். இந்து பையன்களை பார்க்கும்போது, ஏய் உன் நெற்றியில் ஏன் திருநீர் இல்லை, உன் சமய சின்னத்தை நீ ஏன் அணியவில்லை, ஏன் இப்படி வந்திருக்கிறாய் என்று கேட்டவர்கள் இருக்கிறார்கள். மதம் மாறுவதல்ல அவர்கள் நோக்கம், மனம் மாறுவதுதான் நோக்கம். மனத்தால் எவன் ஒருவன் ஒழுக்கமாக இருக்கிறானோ அவனுக்குள்ளே கிறிஸ்து இருக்கிறார். கிறிஸ்துவை அப்படித்தான் அறிவிக்க வேண்டும். அதுதான் பிரச்சனை இல்லாத பிரச்சனை. ஐரோப்பிய